அங்க ஒரு பாக்கெட் ஃபுல்லா அந்த கடலை அமுக்கிட்டு தான் நீ மசாலா.
எது? ஆமா.
ஆ, அப்புறம் நீ மட்டும் சாப்பிட்டு அப்படி யார் சொன்னா டீ குடிக்கிறப்ப எல்லாரும் சாப்பிடுவாங்க பார்த்ததே இல்லையா நீ?
அது வந்து அது யாருமே சாப்பிட மாட்டாங்க. அது ஒண்ணு ஒன்று.
உங்க அப்பாவே கொடுத்தானாடா உனக்கு? ஆ?
அது நான் சொல் நான் சாப்பிட்டு போனேன். அப்புறம் மௌனி வந்தா அப்புறமா கொடுத்தாங்க.
ஆ. பரவாயில்லையே, கார்த்தி பொம்மை தேர்த்தாங்க போச்சு.
ஆமா, இது என்ன இது?
அவனுக்கு தானே ரொம்ப பிடிக்கும் மௌனிக்கு கொடுத்தாங்க.
இது நான் தான் இது நான் தான் பண்ணேன். நான் தான் ஆன்சர் எழுதுனேன்.
இதுக்கு நான் எழுதுவேன்.
இல்லை, அதுவும் நான் தான். இது எல்லாமே எழுதுனா இது இதுவும் நான் தான். இதெல்லாம் நான் தான்.
இதெல்லாம் நான் எழுதுனேன். இது இது இது.
ஆனா இது நான் ரெட் பென்ல இந்த இது இந்த இது இந்த இது நான் எழுதுனேன்.
ஃபஸ்ட்டு அந்த படியில் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வை.
இதுவும் நான் தான் எழுதுனேன்.
இதுதான் போட்டு
கம்பு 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 சோளம் சோளம்
அரிசி
இதுவும் நான் தான் எழுதுனேன்.
கம்பு சோளம் எங்க போறது?
அரிசி கொஞ்சம் அள்ளி
ஏய், நான்
சும்மா ஆட் பண்ணிட்டு
படியில
வெறும் இருக்கக்கூடாது.
எழுதுனேன். நான் தான் எழுதுனேன் அது.
வெறும் வெறும் இதாக இருக்கக்கூடாது.
அந்த ஆன்சர்லாம் நான் தான் எழுதுனேன். இது என்ன அது? Ninety seven plus ninety seven one
pre-KG.
one nine four nine nine.
காசு வருதா கார்த்தி?
அதெல்லாம் லேட்டாக வரும்.
கேட்டு பம்புக்குதான் சாத்திட்டுங்கிறீங்களாடா?
நான் பார்த்தேன் அப்புறமா அன்னைக்கு பண்ணி காட்டினா.
கேட்டு
கேட்டு திறந்து தான் இருக்குன்னு நினைக்கிறேன், பாரு.
போட நேரமாக இருந்தால் காலையில் எடுத்துக்கலாம். போ போடு.
ஒன் நைன் ஃபோர் நைன் மறுபடியும் எழுதுறான்.
கீழே கேட்டு திறந்துருக்குதா?
ஏய், கேட் திறந்துருக்காடா?
மௌனி, கீழே கேட்டு, கீழே நம்ம கேட்டு திறந்துருந்தா பாரு, பெரிய கேட்டு. கீழே கேட்டு,
இங்கயா?
ஏ பாருடா.
பெரிய பெரிய கேட்டு அங்க.
பெரிய கேட்டா கீழே.
அதோட கீழே திறந்ததை பாருடா நம்மளுது.
பெரிய கேட் சின்ன கேட்டாக திறந்து தான் பார்த்துட்டோம்.
ஓ, நீ தான்
திறந்துருக்குதா?
திறந்துருக்கு.
இது
இதுவும் திறந்து
கேட்டெல்லாம் பேர் வச்சிடலாமா?
ம், வா.
ஆ, இது இதான்.
அதான் அதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
Gate number one, gate number two, first floor gate, ground floor gate அப்படி வச்சுக்கலாம் பேர்.
பெரிய gate gate. வா பாப்பா.
இது நான் தானே எழுதுனேன்.
இது கணேஷ். ம்
இங்க வாங்கடா. தாத்தா,
ம்
அந்த டேபிள் தள்ளிப்பா, தாத்தா உட்காரத்துக்கு வழி.
அப்படியே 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 அப்படியே
இது அது வந்து
நிக்கணும் சாமி கும்பிடும்போது வந்து நின்று எல்லாம் நிக்கிறானுங்க.
கம்பு கம்பு
அதாவது கீழே வச்சா ஈரமாயிடும். இலையில வைங்க, இலையில வைங்க. அந்த பக்கம் வச்சுக்கலாம்.
இங்கதான் ஓடி பார்த்தேன்.
இந்த தேங்காய் மேலே எடுத்து வச்சு பழத்தையும் எடுத்து மறுபடியும் வச்சுருங்க. வாழைப்பழத்தை வழுக்கி விட்டுரும் பார்த்து ஓரமாக, அந்த ஓரமாக போங்க. பரவாயில்ல விடுங்க. வெத்தலை பாக்குங்க அந்த சாமிக்கிட்ட வைங்க. அந்த இலைய அந்த இலை மேலேயே அப்படி ஆ
அலர்ட் நைன் லேக்ஸ்ன்னு ஏதோ போட்டிருந்தது. நான் படிச்சுட்டு இருக்கும்போது போட்டுச்சு மெசேஜ்.
அதெல்லாம் வைக்கிறது ஸ்பேம் எல்லாம் என்னன்னு பார்க்கணும்.
ஏன் நீங்கள் அந்த மெசேஜ் எனக்கு அப்புறமா எனக்கு தான் தெரியும். ஆனால் அலர்ட் நைன் லேக்ஸ் வந்து இந்த மெசேஜ் வந்ததுனால நைன் லேக்ஸ்ன்னு போட்டது.
அலர்ட்னு சொல்லிட்டு நோ வேக்சின் போட்டிருந்தது. நான் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம்
சரஸ்வதி சாமிக்கு ஒரு பூ வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பூ போட்டிருக்கு.
எடுத்து எல்லாத்தையும் காட்டு. எடு, சாம்பார் எடு.
அப்படியே கும்பிடு.
அப்படியே எடு.
அப்படியே கும்பிடு.
நீ அப்படியே கும்பிடு, அப்படியே கும்பிடு.
அப்படியே எடு, கீழே கீழே தூக்கு, மேலே மேலே எடுத்தா.
எடுக்கிறதா தூக்குறதா?
எடுத்தா.
நீ நீ வாடா.
எடுத்து அப்படியே கும்பிட்டா நல்லா இருக்கும்.
சூடாக இருக்கும்.
கோபா பண்ணி சுடு.
கும்மி பொட்டு வச்சுக்கோ, குங்குமம் வச்சுக்கோ, குங்குமம் எடுத்து வச்சுக்கோ.
அது வந்து கை இருக்கு.
கீழே கார் பைக் காமிச்சிருக்கா?
ம் ம்
அதான் அந்த தட்டை சொல்லு, பெரிய தட்டான இருக்குங்க தட்டு.
தனியா கற்பூரம் மட்டும் இல்லைன்னா ஒரு தட்டுல
அந்த இது இருக்கும்ல, அந்த அந்த
கற்பூரம் வச்சு எடுத்துட்டு
இது மேல இது மேல வச்சுக்கோ.
இதில்
அது இது மெல்ட் ஆயிடும்.
சுடுதான்
அங்க போய் பத்த வச்சுட்டு போங்க.
யாரா கொடுத்துருப்பா.
காருக்கும் பைக்கும்.
டேய் வந்து போகிறோம்.
சின்ன போட்டு வாடா காருக்கு.
உங்களுக்கு வீடியோ முக்கியமே.
நீ போ தோ, நீ எதுக்கும் குடுறா நாங்க.
பெட்ரோல் பக்கத்துல.
சாமியை கும்பிடும் போது
எடுறா எடுறா.
நான்
நீ ஒன்றும் ஊருக்கு எனக்கு கம்முனு சொல்கிறப்ப செய்ய மாட்டேன்.
சொல்றாடா.
கற்பூரம் போடைய வாங்க, கற்பூரம்
வீடியோ எடுத்துட்டு
போயிட்டு தான் இருக்கு.
ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு.
இல்ல, டைமர் ஓடுது.
கையில கற்பூரம் வச்சுக்கோங்க.
இந்தாடா மகனே, இதை எடுத்துட்டு போடா.
சுடுல.
இது கை வச்சு.
நீங்க உங்க கையில வச்சுக்கோங்க.
பக்கத்துல டப்பி வச்சு வரான் போ.
இங்க வச்சுக்கடா.
நீ போடா, எடுத்து போடா.
மேல் ரூம்ல காட்டணுமா?
நீ அடியெல்லாம் எடுத்துக்கிட்டுலாம் காமிச்சிட்டு
பின்னாடி மட்டும் காமிச்சிட்டு வா.
கீழே தான் சொல்றாங்க.
மேல் ரூமு மேல் ரூமு தேவையில்லையா?
நீங்க காருக்கு வண்டிக்கு பாரு, முன்னாடி மட்டும் காமிச்சு தூரமா காமி.
அது மட்டும் காருக்கு.
ஏய், என்ன ரெக்கார்டிங் என்னடா பண்றீங்க அதை?
நீங்க தானே பண்ண சொன்னீங்க.
நீ எங்க கேமரா போனா எங்கேயோ வச்சுட்டு வரா?
ஓ, நான்- ஐயோ, நான் உங்க குறுக்க இங்க ஒழுங்கா தானே இருக்கு.
இப்படி பிடிச்சா
நவரே.
இப்படி பிடிச்சா இந்த ஆங்கிள்.
எந்த அங்கே ஹாரிசான்டலாவா? அது வந்து வேற ஏதோ சொல்லுது மெசேஜ்.
இப்படி திருப்பு. ஆ, ஹரிசாண்டல். எப்படி திருப்பு?
Orientation is locked, rotate rotate device பேக்னு போடுது. இந்த மாதிரி இங்க இந்த கார் போடுது. நம்ம இந்த மாதிரி பாப்பா.
என்னங்க பொட்டு மட்டும் வைங்க.
ஆடிட்டு வர சொன்னாங்க ஆராத்தி மாதிரி.
இந்த மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும்.
டேய், கற்பூரத்தை கொண்டா. டேய் டேய், கற்பூரம் கொண்டா.
முன்னாடி வாங்க.
பக்கம் போகணுமா?
போகணும், என்ன பண்ணான்னு தெரியல. அங்கே தனியாக கும்பிட்றாங்க எல்லாமே. சரி, ரைட், மேலே கொண்டு போய்.
இதுல
அதான் இங்கே வந்துட்டு தான் போகணுமாமே.
எங்க
வந்துட்டு தான் போகணுமா தாத்தா?
வீடியோ க்ளோஸ் பண்ணி
வந்துட்டு அஞ்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்துட்டு வரணும்.
அதான்
அஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்துட்டு போகலாம்.
சரி, கற்பூரம் எரி. கற்பூர டப்பாவாடா மௌனி இது? ஆ ஓகே, வச்சுக்கோ வச்சு.
ஆமாம், வச்சு
என் கை வலிக்குது.
எப்படி அங்கேயே இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம பேசுறது கேட்காதா?
எப்படி இருக்கு?
எல்லாமே கேட்கும்.
ம், சாமி கும்பிடு பாப்பா. கும்பிட்டியா?
கேட்காதா?
நல்லா படிப்பு வரணும்,
கேட்கும்.
நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். ம் காப்பாத்து லட்சுமி மாதா சரஸ்வதி சாமி கும்பிடு.
மூடியா?
அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போனால் கரெக்டாக இருக்குமே.
இது இது மட்டும் போனா
அதெல்லாம் எடுத்துக்கிட்டு மற்றெல்லாம் எடுத்து வச்சாச்சா?
கீழே போய் சாமி கும்பிடு.
அப்போ கற்பூரம் இதிலே கூட வச்சுக்கலாமா? அதில் வச்சுக்கலாமா? இதுலேயே கற்பூரம் இதில் தானே.
இல்லை வைடா, எடுத்துட்டு போகணும்.
அப்புறம் அது எரிஞ்சு எரிஞ்சு முடிச்சுன்னா போகலாம்.
அதான் டப்பா. எரி சார், எரி தீபம் எரி.
அதுக்கு தான் அதுக்கு தான் வெயிட்.
அங்கேயே உரண்டு பாருங்க, வா மணி
என்ன நெய் டப்பாவா?
ஈரமாக இருக்குது, தூரம் வா.
வாய்ப்பு விழுந்துருவ.
இதுதான் கற்பூரமா?
போடுமா?
ஆயா ஒன்று பண்ணுவாங்க கூட.
பெருசா இருக்கு ஒண்ணு.
எதுக்கு வந்துடுங்க.
ம் வாங்க, முடிஞ்சிருச்சு, எரிஞ்சு முடிஞ்சிருச்சு.
ஆயா ஒன்று பண்ணுவாங்க.
ம், வாங்கடா.
ஆயா ஒன்று இது பண்றீங்களா?
ம் சரி, எடுங்கடா.
இதை வச்சுங்கடா யாராவது.
கை வலிக்குதா?
கை வலிக்குதுன்னு ஆ
இது எடுக்கிறதுக்கு உனக்கு கை வலிக்குது.
அதுக்கு இல்ல, ஃபோன் அது பிடிக்கும்.
ஆ வராது.
எடுத்துட்டு வாங்க.
ஜோபர் போட்டுக்கலாம்.
அந்த வீட்டில் சாமி கும்பிட்டு வரோம். அந்த வீட்டில் புது வீட்டில் சாமி கும்பிட்டு வரோம்.
ஆ திறந்து திறந்து தானே இருக்குது. ஆய் கத்தாத கத்தாத.
அது இது தண்ணி தண்ணி. ஆமா, அது டெய்லியும் கூட்டி போக முடியும்.
இந்த ரெண்டு சொல்லுவாங்க.
நீங்களும் கொஞ்சம் கொடுங்க.
ஏய்.
கேம் கேம் படிக்கலாம். சண்டை போடுறேன்.
ஏ பப்பி சேமா எப்போ போடுறதுடா?
அதையும் வீடியோ எடுத்துக்கிறீங்க.
ஆ வச்சுட்டேன். மாட்டேது மேல விநாயகருக்கு.
சண்டை போடுது.
விநாயகருக்கு அதுதான் நின்னாலே எட்டு.
இல்ல, நான் பாப்பா தூக்கி போட்டேன், பாப்பா போச்சு.
ஆ?
ஆமா.
அப்படியா?
அம்மா, ஏம்மா?
நான் தூக்கி தூக்கி இப்படி பிடிச்சேன்னு சொல்றேன்னு நினைச்சேன்.
இல்ல, பாப்பா தூக்கி பிடிச்சி நான் பண்ண கீழ இருந்து மேல தூக்கி போட்டு பாப்பா போய் வச்சு.
லைட்டு சொல்லாதா? எங்க அப்பா?
அப்ப வெத்தலை வாங்கிட்டு வரேன்னு வந்துட்டாரு.
ஆ?
வெத்தலை வாங்கிட்டு வரேன்.
அழுது பாப்பா அழுகுது போச்சு.
எல்லாம் கூப்பிடலாப்பா.
சரி, நான் இங்கே
லைட்டெல்லாம் அந்த லைட்டு சாமி கும்பிட்ற நேரத்துக்கு
இதுலயே படுத்துக்கோங்க நீங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேரும் என்ன அந்த பெட்ல கொடுங்க.
ஏய்,
அது ஒரு எப்படி இப்படி இப்படி இருக்கு, நேரா படுக்கவே முடியல.
பக்கத்துல பக்கத்துல நசிக்கிடுவான்.
வலிக்குது எனக்கு.
நாலு இவர் விட்டுருந்தா கூட வாங்கிட்டு வந்துருப்போம்.
அதான் சொன்னேன், அவங்க கடை தெரியாதுன்னு வாங்கிட்டு வரேன்.
எந்த கடை? எந்த முன்னாடி கடை?
தேட்டர் கட்டு எல்லாமே கடை.
தேட்டருக்கு தான் நிறைய கடை இருக்கு. கேட்டா போக
ஒட்டியே இருக்கு, தேட்டர் ஒட்டியே இருக்கு.
தேட்டர் தெரியுமா?